Hello friends, இன்றைக்கி வெனஸ்டே. நம்ம வீட்டில் வெனஸ்டே சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு லஞ்ச் மெனு தாங்க நம்ம வீட்டில். இந்த பச்சை பருப்பை வச்சு தான் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் கீரை, இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். என்ன தோணுதோ அதை அப்படியே கடகடகன்னு செய்ய வேண்டியது தான். சிறுகீரைங்க, சிறுகீரை வந்து கொஞ்சம் நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிறேன். ரஃப்பாகவே அரிஞ்சிக்கலாம். இது வந்து பச்சை பருப்பு குழம்புக்கு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து கீரை கூட்டுக்குங்க, சிறுகீரை கூட்டு வைக்கிறதுக்கு இதுக்குமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சிறுகீரை கூட்டுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை பருப்பு குழம்புக்கு நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்ப்போம் இல்லையா, நான்வெஜ் குழம்புக்கு அது எல்லாமே சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து சிறுகீரை கூட்டுக்குங்க. அதுக்குமே வெங்காயம் நல்லாவே வதங்கட்டும். இது ரெண்டுக்குமே வெங்காயம் போட்டு நல்லா வதங்குது. இது வந்து முழு பச்சை பருப்பு தாங்க, தோலோட இருக்கும் இல்லையா, அந்த பருப்பு தான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். இது வந்து நல்லாவே உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்துங்க. ஃபைபர் நிறையா இருக்கிறதுனால பச்சை பருப்பில் இந்த மாதிரி ஊற வச்சு சுண்டல் இல்லை இந்த மாதிரி குழம்பு எது வேணால் பசங்களுக்கு வந்து சொயம் கூட செய்வாங்க. அதில் வேக வச்சு வெல்லம் போட்டு நம்ம கடலப்பருப்பு போடுவாங்க இல்லையா, அதுக்கு பதில் பச்சை பருப்பு போட்டு சொய உருண்டை செய்யலாம். அவ்வளோ சத்து இருக்குதுங்க அந்த தோலோட இருக்கிற பச்சை பருப்பில். இது வந்து தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை பருப்பு குழம்புக்குமே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம்.
இது வந்து நம்ம நிலத்துலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த கீரை விதை விதைச்சி கொஞ்சம் நிறையவே பூச்சி வந்துடுது, நல்லாவே இல்லை. உடனே தண்ணி பண்ண பாய்ச்சி நல்லா அங்கேயே இருந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருந்தா கொஞ்சம் நிறைய கீரை வந்துருக்குமா என்னன்னு தெரியல. இப்போ ஆனால் ஒரு 2 நாளாக வந்து மழை பெய்யுது, எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். போனதுக்கு ஒரு பக்கமாக இது மட்டும் கொஞ்சம் நல்லா பூச்சி இல்லாமல் நல்லா இருந்தது. அதை மட்டும் எடுத்துன்னு வந்துட்டேன் நான். நம்ம வீட்டில் ஒரு நாளைக்கு வந்து கூட்டு பண்ணுறதுக்கோ இல்லை கடையிறதுக்கோ தேவைப்படும் அப்படின்னு வேற இடவே நல்லா பிடுங்கி எடுத்துன்னு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் கீரை இருக்குது, பூச்சியாக இருந்தது. இந்த மழைக்கு வேணால் அது பூச்சி இல்லாமல் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் சேர்த்து வதங்கிடுது. இப்போ நான் வந்து கட் பண்ண கீரையை சேர்த்துக்கிறேன். நமக்கு கொஞ்சம் டைம் பாஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் அங்கே நிலத்துல போயிட்டு கொஞ்சம் இந்த கீரை விதெல்லாம் போட்டு விட்டேன். ஆனால் வந்து போக முடியல ஒரு பக்கம். நம்மளால் காலைல எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனாலும் எந்த இதுவும் இல்லாமல் போயிட்டு வர்றதா இருக்குது. வேஸ்ட்டாக வண்டியில் போயிட்டு நம்மள உடம்பு தான் டயர்டாகுது. காரணம் என்னென்னா நம்ம அங்கே போனோம்னா ஏதாவது தண்ணி எல்லாமே நம்ம இதுவாக இருந்து நம்ம இதெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு செஞ்சுட்டு வர மாதிரி இருந்தால் தெரியாது. அதனால போகிறதும் இல்லை. இது வடகம் பூ சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச பச்சை பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த பச்சை பருப்பு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது அப்படியே விசில் வச்சு ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது குக்கர் மூடி போட்டு அப்படியே ஒரு 2 விசில் வரட்டும். இது நல்லாவே 2 இல்லை 3 விசில்லேயே நல்லாவே வெந்துடும். இது வந்து இறா குழம்புக்கு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லாவே வதங்கிடுது. இப்போ க்ளீன் பண்ண இறா சேர்த்துக்கிறேன். நல்லாவே வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு இந்த கீரை வேகிற அளவுக்கு மட்டும் ஒரு 1/4 கிளாஸுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கலாம்.
இது வதங்குறதுலே பாதி நல்லாவே வெந்துட்டு இருக்குங்க. நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். ஹெல்த்தாக ஒரு பூரி இல்லை சப்பாத்தி என்ன டைம் இருக்குதோ அதுதான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த பச்சை பருப்பை ஊற வச்ச பச்சை பருப்பை மிக்சி ஜாரில் ஒரு 2 கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு பச்சை பருப்பு எடுத்து நல்லா மிக்சியில் வந்து ஓட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமும் குறை குறைன்னு இல்லாமல் ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாமல் ஓரளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ வந்து இந்த பச்சை பருப்பு வந்து இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு கொஞ்சமாக வந்து காஷ்மீரி தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. வெறும் மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு என்கிட்ட, அதனால் வந்து நான் காஷ்மீரி தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி கூட சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பிசைஞ்சிக்கிறேன். தண்ணி சேர்க்காதீங்க. இந்த அரைச்ச பச்சை பருப்பு மட்டுமே நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கிளறி பிசைஞ்சு விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கின்னு பத்தெல்லாம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பச்சை பருப்பு அரைச்ச மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கிறேன். நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு கொஞ்சம் தளர்வாக பிசையணும் சப்பாத்தி போடுறீங்க அப்படின்னா. நான் இன்றைக்கி பூரி தான் போட போகிறேன். அதனால் வந்து இந்த அளவு டைட்டாக இருக்கணும். பாருங்கள், மாவும் இந்த இப்படி இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. பூரி போடுற அளவுக்கு மாவு பிசைஞ்சுக்கோங்க. இந்த பூரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சப்பாத்தி மாதிரி கூட பசங்களுக்கு போட்டு மத்தியானம் லஞ்சுக்கும் கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நான் உருட்டுற அளவுக்கு மாவை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து எறா குழம்பு நம்ம சேனலில் நிறையவே வச்சுருப்பேங்க. இதில் புளி கரைச்சி ஊற்றிட்டு ஒரு வாழைக்காய் இருந்தது, அதையும் தோல் சீவி போட்டு வச்சுருக்கேன். அந்த வாழைக்காய் வந்ததும் ரெடி ஆகிடும் எறா குழம்பு. பச்சைப்பருப்பு வந்து இப்போ இந்த பச்சைப்பருப்பு வந்து சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. சுண்டல் பண்ணாலும் சாப்பிட மாட்டாங்க. குழம்பு அந்த மாதிரி எது செஞ்சாலுமே ஒரு சில பேருக்கு பிடிக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு இதில் வந்து சப்பாத்தி இல்லை இந்த மாதிரி பூரி செஞ்சு கொடுத்துருங்க. நல்லா சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. புரோட்டீன் சத்தும் பசங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் வந்து பண்ணி கொடுத்தாக்க பசங்களுக்கு புரோட்டீன் சத்து நல்லாவே கிடைக்கும்.
இப்போ வந்து பச்சை பருப்பு குழம்புமே நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது தாளிப்புலாம் எதுவுமே போட வேணாம். உங்களுக்கு வேணால் லாஸ்ட்டாக வேணால் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் பூண்டு தட்டி போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏன்னா நான் தாளிக்குள்ளே எல்லாமே சேர்த்துட்டேன், இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துட்டேன். நல்லாவே சூப்பராக வந்து பச்சை பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பூரியுமே நான் வந்து சுட்டு எடுத்துட்டேங்க. பூரி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அது அப்புறமா தேய்ச்சி போடணும். அதுக்குள்ளே கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி எல்லா வேலையும் அப்படியே கொஞ்சம் முடிஞ்சுதுங்க. அப்படியே கொஞ்சம் ரசமும் வச்சிட்டேன். எறா குழம்புன்றதால கொஞ்சமாக ரசம் வச்சலான்னு ரசமும் ஒரு பக்கம் கூட்டி போட்டேன். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், சாதத்துக்கு எறா போட்டு வாழைக்காய் போட்டு எறா குழம்பு நல்லா சூப்பராக வச்சாச்சு. திக்காக சிறுகீரை இருந்ததால் அதையுமே பருப்பு போட்டு கொஞ்சம் அப்படியே கூட்டு மாதிரி வச்சாச்சுங்க, தொட்டுக்கிற மாதிரியாவே கட்டியாக. அதுக்கப்புறம் தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா சூப்பராக வந்து பச்சை பருப்பு பூரி, அதுக்கு பச்சை பருப்பு போட்டு தால் மாதிரி வச்சிட்டேங்க. சூப்பராக உங்களுக்கு இந்த லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்துதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.